Hi friends, welcome to top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து GK test questions தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ டோட்டலாக முப்பது question வந்து test எழுத போகிறீங்க. ஸோ முப்பது கொஸ்டினில் எத்தனை question வந்து கரெக்ட் answer பண்ணியிருக்கீங்க அப்படின்றத கமெண்டில் வந்து சென்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ அதே மாதிரி இன்றைக்கி ஈவினிங் ஏழு மணிக்கு பார்த்தீங்கன்னா tamil test questions வந்து நம்ம சேனலில் வந்து அப்லோட் ஆகும். அதையும் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்குரிய question வந்து பார்க்கலாம். மிதவாத தீவிரவாத காங்கிரஸ் எந்த மாநாட்டில் இணைந்தது? மிதவாதிகள் தீவிரவாதிகள் காங்கிரஸ் எந்த மாநாட்டில் இணைந்தது? answer ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடந்த லக்னோ மாநாட்டில் வந்து இணைந்தது. ரெண்டாவது question, கீழ்காண்பனவற்றில் சரியானது எது? இதுக்குரிய answer பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரி. ரவுலட் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. ரவுலட் சட்டம் என்பது பிடி உத்தரவு இல்லாமல் கைது செய்வது, விசாரணை இல்லாமல் சிறையில் அடைப்பது. காந்தி ரவுலட் சட்டத்தை கருப்பு சட்டம் என கூறினார். காந்தி ரவுலட் சட்டத்திற்கு எதிராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் ஆறாம் தேதி நாடு தழுவிய போராட்டத்தை அறிவித்தார். இந்த எல்லா பாயிண்ட்ஸுமே வந்து சரி. மூணாவது question, Bhagat Singh B K Dutt மத்திய கூட்ட மத்திய சட்டப்பேரவையில் குண்டு வீசிய ஆண்டு எது? பகத்சிங், பி கே தத்து ஆகியோர் மத்திய சட்டப்பேரவையில் குண்டு வீசிய ஆண்டு எது? answer பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. நாலாவது question, மதுரை மக்கள் யாரை ரோசாப்பூ துரை என அழைத்தனர்? மதுரை மக்கள் யாரை ரோசாப்பூ துரை என்று அழைத்தனர்? Answer B John Joseph. அஞ்சாவது question, தமிழ்நாட்டில் கிலாபத் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? தமிழ்நாட்டில் கிலாபத் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகின்றது? answer சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஏப்ரல் பதினேழாம் தேதி. ஆறாவது question, ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்பதில் முழுமையான அச்சகம் சீகன் பால்கு என்பவரால் எங்கு நிறுவப்பட்டது? ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்பதில் முழுமையான அச்சுக்கூடம் அச்சகம் சீகன் பால்கு என்பவரால் எங்கு நிறுவப்பட்டது? answer ஏ தரங்கம்பாடியில். ஏழாவது question, புனித ஜார்ஜ் கோட்டையில் கல்லூரியை நிறுவியவர் யார்? புனித ஜார்ஜ் கோட்டையில் கல்லூரியை நிறுவியவர் யார்?
Answer D F W Ellis. எட்டாவது question, இந்தியாவின் எத்தனை மாநிலங்கள் நேபாள எல்லையை பகிர்ந்து கொள்கின்றன? இந்தியாவின் எத்தனை மாநிலங்கள் நேபாள எல்லையை பகிர்ந்து கொள்கின்றன? answer ஐந்து மாநிலங்கள். ஒன்பதாவது question, உருளைக்கிழங்கின் உறக்க நிலையை நீக்க பயன்படும் வேதிப்பொருள் எது? உருளைக்கிழங்கின் உறக்க நிலையை நீக்க பயன்படும் வேதிப்பொருள் எது? answer சி ஜிப்ரலின்கள். பத்தாவது question, நெல் பயிரில் பக்கானோ நோய் அல்லது கோமாளித்தன நோய் கண்டறிந்தவர் யார்? நெல் பயிரில் பக்கானா நோய் பக்கானை நோய் அல்லது கோமாளித்தன நோய் என்ற நோயை கண்டறிந்தவர் யார்? answer பி குருசோவா. பதினோராவது question, ஓரில்ல தாவரங்களுக்கு உதாரணம் எது? ஓரில்ல தாவரங்களுக்கு உதாரணம் எது? answer டி வெள்ளரி. பன்னெண்டாவது question, விக்ரமாதித்யன் என அழைக்கப்பட்டவர் யார்? விக்ரமாதித்யன் என அழைக்கப்பட்டவர் யார்? answer சி இரண்டாம் சந்திரகுப்தர். பதிமூணாவது question, சபஹார் ஒப்பந்தம் எனப்படும் முக்கூட்டு ஒப்பந்தத்தில் உள்ள நாடுகள் எது? சபஹார் ஒப்பந்தம் எனப்படும் முக்கூட்டு ஒப்பந்தத்தில் உள்ள நாடுகள் எது? answer டி இந்தியா, ஆப்கானிஸ்தான் மற்றும் ஈரான். பதினாலு, இந்திய பங்கு மற்றும் பரிவர்த்தனை வாரியம் எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது? இந்திய பங்கு மற்றும் பரிவர்த்தனை வாரியம் செபி எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது? answer சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஏப்ரல் பன்னெண்டு. பதினஞ்சாவது question, உலகளவில் போக்குவரத்து நெரிசல் மிகுந்த நகரங்கள் பட்டியலில் முதலிடம் பிடித்த நகரம் எது? உலகளவில் போக்குவரத்து நெரிசல் மிகுந்த நகரங்கள் பட்டியலில் முதலிடம் பிடித்த நகரம் எது? answer ஏ லண்டன். பதினாறாவது question, நாட்டிலேயே இளநிலை மருத்துவ படிப்பில் அதிக எம்பிபிஎஸ் இடங்கள் உள்ள மாநிலம் எது? நாட்டிலேயே இளங்கலை மருத்துவ படிப்பில் அதிக எம்பிபிஎஸ் இடங்கள் உள்ள மாநிலம் எது?
Answer D Tamil Nadu. பதினேழாவது question, சரக்குந்து வாகன முழுபாக கட்டமைப்பிற்கான தொழிற்சாலைகளுக்கு பெயர் பெற்ற இடங்கள் எவை? சரக்குந்து வாகன முழுபாக கட்டமைப்பிற்கான தொழிற்சாலைகளுக்கு பெயர் பெற்ற இடங்கள் எவை? answer ஏ நாமக்கல் மற்றும் திருச்செங்கோடு. பதினெட்டாவது question, குப்த வம்சத்தின் கடைசி பேரரசர் யார்? குப்த வம்சத்தின் கடைசி பேரரசர் யார்? answer ஏ ஸ்கந்தகுப்தர். பத்தொன்பதாவது question, அதிர்வெண்ணின் எஸ்ஐ அலகு என்ன? அதிர்வெண்ணின் எஸ்ஐ அலகு என்ன? answer ஏ ஹெர்ட்ஸ். இருபதாவது question, சூரிய மண்டலத்தில் மேகங்களுடன் கூடிய ஒரே நிலவு எது? சூரிய மண்டலத்தில் மேகங்களுடன் கூடிய ஒரே நிலவு எது? Answer C Titan. இருபத்தி ஒன்றாவது question, வில்லியம் கில்பர்ட் என்பவரால் உருவாக்கப்பட்ட நிலை மின்காட்டி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? வில்லியம் கில்பர்ட் என்பவரால் உருவாக்கப்பட்ட நிலை மின்காட்டி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Answer A versorium. இருபத்தி ரெண்டாவது question, ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஒளிப்பதிவு சாதனத்தை கண்டுபிடித்தவர் யார்? ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஒளிப்பதிவு சாதனத்தை கண்டுபிடித்தவர் யார்? Answer A Thomas Alva Edison. இருபத்தி மூணாவது question, ஜீரோ டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் காற்றில் ஒளியின் வேகம் எவ்வளவு? ஜீரோ டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் காற்றில் ஒளியின் வேகம் எவ்வளவு? answer ஏ முந்நூற்றி முப்பத்தி ஒன்று மீட்டர் பை செகண்ட். இருபத்தி நாலு, வேலூர் பாளையம் செப்பேடு. வேலூர் பாளையம் செப்பேடு யாரை பற்றி கூறுகிறது? வேலூர் பாளையம் செப்பேடு யாரை பற்றி கூறுகிறது? answer மூன்றாம் நந்திவர்மனை பற்றி. இருபத்தி அஞ்சாவது question, பன்னிரு ஆழ்வார்களில் இருக்கும் ஒரே பெண் ஆழ்வார் யார்? பன்னிரு ஆழ்வார்களில் இருக்கும் ஒரே பெண் ஆழ்வார் யார்? answer B Andal. இருபத்தி ஆறு, பல்லவர் கால வரலாற்றுக்கு ஒரு முக்கிய சான்று மந்த விலாச பிரகாசனம். இந்த நூலை எழுதியவர் யார்? பல்லவர் கால வரலாற்றுக்கு ஒரு முக்கிய சான்றாக திகழும் மந்த விலாச பிரகாசனம் என்ற நூலை எழுதியவர் யார்? answer முதலாம் மகேந்திரவர்மன். இருபத்தி ஏழு, ஹோலி பண்டிகையில் பங்கெடுத்து பங்கெடுத்து கொண்ட இஸ்லாமிய அரசர் யார்? ஹோலி பண்டிகையில் பங்கெடுத்து கொண்ட இஸ்லாமிய அரசர் முகமது பின் துக்ளக்.
இருபத்தி எட்டாவது question, ராக் தர்பான் என்ற இந்திய சமஸ்கிருத இசை நூலை பாரசீக மொழிக்கு மொழிபெயர்த்தவர் யார்? ராக் தர்பான் என்ற இந்திய சமஸ்கிருத இசை நூலை பாரசீக மொழிக்கு மொழிபெயர்த்தவர் யார்? answer ஃபெரோஸ் துக்ளக். இருபத்தி ஒன்பது, லோடி வம்சத்தின் கடைசி அரசர் யார்? லோடி வம்சத்தின் கடைசி அரசர் யார்? Answer A Ibrahim Lodi. முப்பதாவது question, தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக கடல் ஆமைகள் பாதுகாப்பு மையம் எங்கு அமைக்கப்பட உள்ளது? தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக கடல் ஆமைகள் பாதுகாப்பு மையம் எங்கு அமைக்கப்பட உள்ளது? answer சென்னையில். இந்த வீடியோவில் gk test question முப்பது question தான் வந்து பார்த்தோம். ஸோ முப்பது question வரையும் நீங்கள் லாஸ்ட் ஒரு வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா எத்தனை question கரெக்டாக answer பண்ணியிருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஆஃப்டர்நூன் பார்த்தீங்கன்னா நம்ம gk test questions வந்து கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னா எட்டாவது பார்ட்டு இன்றைக்கி நம்ம பார்த்தது. இதுவரை ஏழு பார்ட் வந்து ஜிகேல வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். சரிங்களா? ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம அந்த test வீடியோ பார்க்குற நியூ ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா இந்த ஏழு வீடியோக்குரிய test வீடியோக்குரிய லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறோம், செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ முப்பது கொஸ்டின்ஸ் இருக்கும், test எழுதி பார்த்துக்கலாம். டெய்லி டென் மினிட்ஸ் வந்து பத்து பத்து நிமிஷம் தமிழுக்கும் ஜிகேக்கும் வந்து டைம் ஒதுக்குறீங்க, test எழுதுறீங்க, நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண கட் ஆஃப் வந்து குரூப் ஃபோரில் எடுக்கிறீங்க. சரிங்களா? ஸோ அது மட்டும் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா படிங்க, test எழுதி பாருங்கள். அகைன் அகைன் வந்து test எழுதுங்க. சரிங்களா? ஏனோ தானோ test எழுதாமல் நல்லா படிச்சுட்டு அதுக்கப்புறம் test எழுதுனீங்கன்னா அந்த டெஸ்ட்டுக்குரிய ஒட்டு வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் அடுத்த நாளைக்கு மதியானம் test நைனுக்குரிய கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.